Welcome to my channel. இது பாருங்கள், இதுதான் வந்து காண்டா மிருக புழு. இந்த காண்டா மிருக வண்டோட புழு இது. இது தென்னை மரம். இன்றைக்கி வந்து எங்களது மின்னல் தாக்கி ஒரு தென்னை மரம் கீழே விழுந்துடுச்சு. அது மின்னல் முன்னமே தாக்கிடுச்சு. அந்த மரம் வந்து டேமேஜ் ஆகி இப்போ தான் கீழே விழுந்தது. விழுந்த பிறகு பார்த்திங்கன்னா அதிலேருந்து இந்த புழு வெளியில் வந்துச்சு தென்னை மரத்துலேருந்து. இதுதான் இப்போ பெருசாகி காண்டாமிருக வண்டாக மாறக்கூடியது. இது காண்டாமிருக வண்டாக மாறி தென்னை மரத்தை அந்த குருத்து உள்ளுக்கு இருக்க அந்த நல்லா சதைப்பகுதி இருக்கும் நடுவில், அந்த சதைப்பகுதியை தொலைச்சிக்கிட்டே உள்ளுக்கு போகிறதுனால தான், அந்த இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் நம்ம மரமே பட்டு கூட போயிடும். அந்த அளவுக்கு இது டேஞ்சரஸான ஒரு வண்டோட புழு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், எவ்வளோ புஷ்ஷுன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து அப்பப்போ வந்து இந்த மரத்தில் வந்து இப்போது இது பண்ணி பூச்சி எடுக்கிறேன்னு சொல்லி புழு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து இந்த புழுவை தான் எடுப்பாங்க இந்த தென்னை மரத்தை க்ளீன் பண்ணுறவங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் மரத்துலேருந்து ஒரு 5-6 புழு விழுந்துச்சு. விழுந்ததுமே பேர்ட்ஸ் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. ஒரு 2 மட்டும் அங்கே இருந்தது. அதை நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக இதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா இது ரேர் தானே, இதெல்லாம் நம்ம அதிகமாக பார்க்க மாட்டாங்க. பார்த்துக்கோங்க, இதான் வந்து காண்டாமிருக வண்டோட புழு. இதிலிருந்து தான் அது இது பெருசாகி தான் அந்த வண்டு வருது. Thank you. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.